Hi friends, welcome to Vandhika designer. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸில் வரக்கூடிய பெரிய ஒரு மிஸ்டேக் தான் பார்க்க போகிறோம். பெரிய மிஸ்டேக்னால் உடனே பயந்துடாதீங்க, அது எல்லாருக்குமே காமனாக வரும். ஆனால் நம்ம அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியாமல் போட்டு எப்படி இதை சரி பண்ணுறது, இதை மெஷர்மெண்ட்டை மாற்றுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்ப்போம். இது வந்து பிகினர்ஸ்க்கு நிறைய பேருக்கு வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. இது டைரெக்டாக எடுத்தாலுமே சரி, இல்லை அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம எடுத்தாலுமே சரி, இந்த வீடியோவை பற்றி நான் ஒரு ஷார்ட்ஸ்லேயே நான் போட்டிருக்கேன். அதில் தான் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எனக்கு இன்னும் கொஞ்சம் கிளியராக சொல்லுங்கள் அப்படின்னு. ஸோ அந்த சிஸ்டர் கேட்டதுக்காக நான் வந்து இன்றைக்கி வீடியோ போடுறேன். இதே மாதிரி ஷார்ட்ஸில் போடுற ஏதாவது ப்ளவுஸ் டிப்ஸ் ஆகட்டும் ஏதாகட்டும், உங்களுக்கு நான் வந்து குட்டி குட்டியாக ஷார்ட்ஸில் நான் போடுறது உங்களுக்கு கொஞ்சம் புரியலை, ஃபாஸ்ட்டாக சொல்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை எனக்கு சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு மறுபடியும் புதுசாக வீடியோவிலேயே நான் உங்களுக்கு வந்து கிளியராக வந்து நான் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். சரிங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா, ப்ளவுஸு நம்ம போட்டதுக்கு அப்புறம், அதாவது பேக் சைடு பக்கமும் பார்த்தீங்கனாலுமே அந்த கை துணி பின்னாடி ப்ளவுஸில் வந்து இந்த ஆம் ஹோல் இந்த ரவுண்டு இருக்கும் பார்த்தீங்களா, இந்த இடத்துல இந்த ஆம் ஹோல் ரவுண்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா துணி வந்து அப்படியே சுருக்கமாக நிற்கும். அது வந்து எதுக்கு நிற்கிதே அப்படின்னு நமக்கு தெரியாது. இப்போ நான் எக்ஸாக்டாக எந்த இடத்துல அந்த மிஸ்டேக் வரும்னு சொல்கிறேன் பாருங்கள். நம்ம ப்ளவுஸ் போட்டோன்னே இது வந்து பேக் சைடு, இந்த பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் போட்டோன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா துணி வந்து இப்படி நிற்கும். அதாவது ஒரு அரை இன்ச்சு கிட்ட பார்த்தீங்கன்னா அப்படியே துணி வந்து உடம்புல பதியாமல் இப்படி தூக்கிக்கிட்டு நிற்கும். அதே மாதிரி இந்த பக்கம் முன் பக்கம் இருக்கு பார்த்தீங்களா, முன் பக்கம் ஒன்று இந்த மாதிரி நம்ம கொக்கி போட்டோன்னா பிடிச்சி இந்த மாதிரி லைன் லைனாக வந்து இப்படி பிடிச்சி இழுத்துட்டு இருக்கும் ஃபஸ்ட்டு கொக்கி போடும்போது. ரெண்டாவது என்ன ஆகும்னா இந்த இடத்துல அதே மாதிரியே துணி வந்து நிற்கும். இது எப்படி நிற்கும்னா ஃபஸ்ட்டு கொக்கி போட்டோன்னே இது வந்து பிடிச்சி இழுத்து இந்த மாதிரி லைன் லைனாக சுருக்கம் விழுகும். ரெண்டாவது வந்து கையை வந்து கீழே விட்டதுக்கப்புறம், கீழே கையை தொங்க போட்டதுக்கப்புறம் துணி வந்து அப்படியே துணி வந்து போட்டதுக்கப்புறம் உடம்புல பதியாமல் இந்த முன் பக்கம் வந்து துணி வந்து நிற்கும். ஸோ இதுதான் வந்து நான் கிளியராக வந்து நான் ஒரு வீடியோவில் வந்து அந்த சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க கிளியராக சொல்லுங்கள் அப்படின்னு, ஷார்ட்ஸில் வந்து நான் போட்டிருந்தேன். இப்போ வந்து நார்மலாக ஒரு ப்ளவுஸ் பிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதில் நம்ம வந்து ஷோல்டர்லாம் உங்களுக்கு எந்த அகலம் வேணுமோ அதில் ஒரு சிஸ்டரும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எதையுமே சொல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு வைக்கிறீங்க, ஆம்ஹோல் உயரம்லாம் எவ்வளோ வைக்கணும்னுலாம் கேட்டிருந்தீங்க. நான் சொல்லும் போதே சொல்லி தான் சொல்லியிருந்தேன், நம்மளோட ப்ளவுஸு உங்களுக்கு என்ன மெஷர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் கழுத்து, ஆம்ஹோல் உயரம், ஆம்ஹோல் சுற்றளவு எது வச்சுருந்தாலுமே சரி, மெத்தடு தான் நான் இந்த மெத்தடை வந்து நான் ஃபாலோ பண்ணிக்க சொன்னேன். இவங்களுக்கு தான் வைக்கணுமா, இந்த மெஷர்மெண்ட்டில் இருக்க தான் வைக்கணுமா அப்படின்லாம் எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. நீங்கள் எந்த மெத்தட் வேணாலும், நீங்கள் எவ்வளோ மெஷர்மெண்ட் வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. எவ்வளோ ஒல்லியானவங்க குண்டானவங்களா இருந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. மெத்தடு மட்டும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த மெஷர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2.5 இன்ச்சு கழுத்து வந்து வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ரெடி அளவு 2.5 வைக்கிறேன். அதே மாதிரி ஷோல்டரு ரெடி அளவு 2.25 வைக்கிறேன். இது வந்து நான் நார்மலாக தான் வைக்கிறேன்.
இதில் நம்ம நார்மலாக ப்ளவுஸில் வந்து இப்படி தான் எடுப்போம் இல்லையா? இப்போ இது அதுக்கப்புறம் ஒரு அரை இன்ச்சு ஷோல்டர் வந்து ஸ்லீவை வந்து ஜாயின் பண்ணுறதுக்காக இந்த அரை இன்ச்சு, இந்த அரை இன்ச்சில் தான் நம்ம இந்த எல் ஷேப்பில் ஆம்ஹோலோட உயரம் எடுப்போம். சரிங்களா? இந்த கழுத்தோட அகலம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களோட மெஷர்மெண்ட்டுக்கு என்ன இருக்கோ அதை அப்படியே வச்சுக்கோங்க. இந்த ஆம்ஹோலோட உயரம் இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு 36 இன்ச்சு, 37லேருந்து 38 வரைக்கும் இருக்கிற பாடி சுற்றளவுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது 4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்தாலும் சரி, இல்லை அளவு ப்ளவுஸ்லேருந்து நீங்கள் எடுத்தாலுமே சரி, 36லேருந்து 38 வரைக்கும் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 3 அளவில் இருக்கிறவங்களுக்கு ஆம்ஹோலோட உயரம், ஆம்ஹோல் உயரம் வந்து 5 இன்ச்சுக்கு நம்ம வச்சுக்கலாம். ஆம்ஹோல் உயரம் 5 இன்ச்சு இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். அப்போ இவங்களுக்கு வந்து கப் சைஸ் பெருசாக இருந்தாலும் ஆம்ஹோலோட சதை, ஆம்ஹோல் சுற்றளவு வந்து அந்த அளவுக்கு இருக்காது. சரிங்களா? இப்போ நம்ம அந்த 5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? இதில் வந்து நான் அப்படியே கோடு போட்டுக்கிறேன். நம்ம நார்மலாக எப்படி எப்படி மெஷர்மெண்ட் எடுப்போமோ அதே மாதிரி தான். இப்போ இதில் மார்பு சுற்றளவு நம்ம இந்த கோட்டில் தான் மார்க் பண்ணுவோம். இதில் மார்பு சுற்றளவு இப்போ நான் ஒரு 9 இன்ச்சு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 9 இன்ச்சு இங்கே நான் மார்க் பண்ணிட்டேன். சரிங்களா? இப்போ இந்த 9 இன்ச்சை மார்க் பண்ணிட்டேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு எவ்வளோ தையலுக்கு விடுவீங்களோ அதை வந்து விட்டுக்கோங்க. சரியா? இப்போ இதுக்குள்ளே தான் நம்ம வந்து ஆம்ஹோலோட வளைவு வந்து வரைவோம். இதில் தான் நான் சொல்லியிருந்தேன், நீங்கள் ஆம்ஹோலோட உயரம் இந்த ரெடி அளவு இருக்கு பார்த்தீங்களா, இந்த ரெடி அளவுலேருந்து இந்த ஆம்ஹோலோட உயரம் எது இருக்கோ அதில் பாதி மார்க் பண்ணிக்க சொன்னேன். அதே மாதிரி இங்கேருந்து நம்ம ப்ளவுஸில் மடிப்பு பக்கத்துலேருந்து மார்பு சுற்றளவு எடுப்போம் பார்த்தீங்களா, 9 10 இந்த மாதிரி. அதுலேருந்து இந்த எல் ஷேப் வருது பார்த்தீங்களா, இங்கே போகக்கூடாது. இந்த மார்பு சுற்றளவு ரெடி அளவுக்கு உள்ள இந்த எல் ஷேப் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கோட்டில் பாதி வந்து நான் எடுத்துக்க சொன்னேன். இப்போ எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்த ஒரு சிஸ்டருக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எவ்வளோ பாடி சுற்றளவு இருந்தாலும் சரி, ஆம்ஹோல் உயரம் எவ்வளோ வச்சுருந்தாலுமே சரி, நீங்கள் 4 இன்ச்சு ஆம்ஹோல் உயரம் வச்சுருந்தீங்கன்னா அதில் பாதி நீங்கள் எடுத்துக்கணும். இந்த சைடு எவ்வளோ இருக்கும் அதில் பாதி. நீங்கள் சொல்லும் போதே அதுக்கு தான் நான் மார்பு சுற்றளவுலேருந்து நான் சொல்லியிருந்தேன், நீங்கள் இங்கேருந்து எடுத்துடக்கூடாது. மார்பு சுற்றளவுக்குள்ளே இருக்கிற இந்த கோட்டில் வந்து பாதி, அதே மாதிரி ஆம்ஹோலோட உயரம் இந்த ரெடி அளவுலேருந்து பாதி. உங்களுக்கு என்ன மெஷர்மெண்ட் வருதோ அதை நீங்கள் அப்படியே வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நான் 5 இன்ச்சு வச்சுருந்தேன் இல்லையா, 5லேருந்து ஒரு 2.5 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கிட்டேன். இங்கேருந்து இங்கே எவ்வளோ இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இங்கேருந்து இங்கே ஒரு 4 இன்ச்சு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 4 இன்ச்சுக்கு ஒரு 2 பாயிண்ட் வந்து கம்மியாக இருக்குது. இப்போ 4 இன்ச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒரு 2 இன்ச்சுக்கு நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது இதுக்குள்ளே தான் நீங்கள் எவ்வளோ பாடி சுற்றளவு இருந்தாலுமே சரி, நீங்கள் இதுக்குள்ளே தான் நீங்கள் ஆம்ஹோலோட பெண்டு வந்து எடுக்கணுங்க. நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆம்ஹோலுக்குள்ளே வந்து துணி வந்து எக்ஸ்ட்ராவும் நிற்காது, அதே சமயம் சுருக்கமும் விழுகாது, பிடிச்சி இழுத்து பிடிச்ச மாதிரி டைட்டாக நீட்டாக வரும். அது இந்த மாதிரி கரெக்டாக வந்து நம்ம போட்டுக்கிறோம்.
இதுக்குள்ளே தான் வரையணும். நீங்கள் இதை தாண்டி சில பேர் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 1.25 1.5லாம் வச்சு இது வரைக்கும் போடுவாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த கோடு இருக்கும், இங்கேருந்து 1.25 1.5 இந்த மாதிரிலாம் யாருக்கும் வைக்காதீங்க. நான் சொன்ன மாதிரி இதுலேருந்து பாதி இந்த சைட்லேருந்து பாதி வச்சுட்டு அதுக்குள்ளே மட்டும் நீங்கள் ஆம்ஹோல் வந்து பெண்ட் பண்ணுங்கள். அதுக்குள்ளே இவ்வளோ வந்து எனக்கு அரை இன்ச்சு தான் இருக்குது, 1 இன்ச்சு தான் இருக்குது அப்படிலாம் கிடையாது. யாருக்கும் 1 இன்ச்சுக்கு கம்மியாக 1.25 இன்ச்சு கம்மியாக யாருக்கும் வராதுங்க. அதாவது பேக் சைடு ஆம்ஹோல் சொல்கிறேன். இப்போ அதே மாதிரி முன்பக்கம், இப்போ இது வந்து பேக் பக்கம் வந்து வரைஞ்சாச்சு. முன்பக்கம் சில பேர் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா இங்கேருந்து இந்த எல் ஷேப் இங்கே இருக்கு பார்த்தீங்களா, இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு 3/4 இன்ச்சுன்னு இப்படி வெளியே கொண்டு வந்துடுவீங்க. இந்த மாதிரி வெளியில் வச்சுட்டு இதில் வந்து இந்த எல் ஷேப்பை இங்கே போட்டுட்டு இங்கேருந்து இந்த இடத்துலேருந்து இப்படி நீங்கள் ஆம்ஹோலோட பெண்டு முன்பக்க குழி வந்து இப்படி எடுப்பீங்க. நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் இப்படி தான் இருக்கும். அதாவது இந்த பக்கம் முன்பக்கமாக துணிக்குள்ளே இந்த ஷோல்டர் லைனில் இப்படி வெளியில் வந்து இப்படி எடுப்பீங்க. இந்த மாதிரி எடுத்தால் என்ன ஆகும் தெரியுமா? நீங்கள் ப்ளவுஸ் போட்டதுக்கு அப்புறம் இந்த கை துணி இந்த ரவுண்டு இருக்கு பாருங்க, இந்த ரவுண்டு வந்து கரெக்டாக நம்ம ஆம்ஹோல் ரவுண்டில் உட்காராமல் நீங்கள் இந்த இடத்துல துணியை பிடிச்சி இழுத்துட்டிங்கன்னா இந்த லைன்லேருந்து பார்த்தீங்கன்னா உடம்புல இது வந்து இந்த லைனில் இருக்காமல் இது இப்படி பிடிச்சி இப்படி நகர்ந்தி இந்த பக்கம் வந்துடும். அதாவது உடம்பு பக்கமாக இப்படி வந்துடும். இங்கே இருக்க வேண்டிய ப்ளவுஸு நீங்கள் இந்த மாதிரி இங்கேருந்து லைனை கிராஸ் பண்ணி இப்படி எடுத்துட்டீங்க அப்படின்னா இது இப்படி வந்துடும். அப்போ இந்த ரவுண்டு வந்து இங்கே இருக்கணும், ஸ்லீவோட ரவுண்டு இது கரெக்டாக இருக்கும். இந்த கிராஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே பிடிச்சி இழுத்துட்டு இங்கே வந்துடும். நம்ம ஃபஸ்ட்டு கொக்கி போடும்போது அந்த லைன் லைனாக சுருக்கம் வந்து விழுகும். சரியா? இந்த மிஸ்டேக் வந்து அதனால தான் வரும். இந்த மாதிரியும் பண்ணக்கூடாது. முன்பக்க குழிவு எடுக்கும்போது சரி, இந்த எல் ஷேப் நம்ம ஃபஸ்ட்டு பேக் பீஸ்க்கு என்ன போடுறோமோ அந்த பாக்ஸ்குள்ளே தான் நீங்கள் இன்னும் கொஞ்சமாக பெண்டு வந்து எடுக்கணும். எப்படி எடுக்கணும்னா அதுவும் இதே மாதிரி மேலேருந்து போகக்கூடாது. இங்கே நம்ம என்ன மார்க் பண்ணியிருக்கோமோ இதுக்குள்ளேயே தான் அந்த அளவு வரணும். நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு 1/4 இன்ச்சு எடுங்க. 1/4 இன்ச்சு எடுத்துட்டிங்கன்னா ஸ்லீவ்லேயும் நீங்கள் ஒரு 1/4 இன்ச்சு எடுத்துக்கோங்க. அப்போ அரை இன்ச்சு டோட்டலாக உங்களுக்கு மைனஸ் ஆயிரும். அப்போ இதில் ஒரு 1/4 இன்ச்சு அதில் 1/4 இன்ச்சு போகணும்னா ப்ளவுஸ் வந்து ஃபிட்டிங்காக துணி பிடிச்சி இழுக்கவும் இழுக்காமல் லூஸும் விழுகாமல் கரெக்டாக இருக்கும். இல்லை எனக்கு அந்த 1/4 இன்ச்சு செட் ஆகலை அப்படி லூஸ் விழுகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, முன் பீஸ் வந்து லூஸ் விழுகுது அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. அதாவது டோட்டலாக முன் பக்கம் மட்டும் ஒரு அரை இன்ச்சு எடுத்துக்கோங்க. 1/4 இன்ச்சு எடுக்கிற இடத்துல அரை இன்ச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு மேலே போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து பேக்கோட ஆம்ஹோலோட வளைவு இப்படி தான் எடுக்கணும். இது வந்து ஃப்ரண்ட் பக்கத்தோட ஆம்ஹோல் இந்த மாதிரி தான் எடுக்கணும். இப்படி வெளியிலலாம் எடுக்காதீங்க. அதுக்குன்னு 3/4 இன்ச்சு 1 இன்ச்சு இந்த மாதிரிலாம் எடுக்காதீங்க. ஸ்டார்டிங் 1/4 இன்ச்சு ட்ரை பண்ணுங்கள். 1/4 இன்ச்சே கரெக்டாக இருக்கும் எல்லாருக்குமே. ஏன்னா ஸ்லீவ்லேயும் நம்ம வந்து குடஞ்சி எடுப்போம். இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாடி பார்ட்டில், அதாவது பின் பக்கமும் முன் பக்கமும் துணி வந்து தூக்கிட்டு இருக்கிறதோ பிடிச்சி இழுத்துட்டு இருக்கிறதோ எப்படின்னு நீங்கள் வந்து பார்த்துட்டோம். இதே ஒரு சில நேரம் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, ஒரு சிலர் ஒன்று பேக் பார்ட் எடுக்கும்போது 1.25 1.5 இப்படி வச்சு எடுப்பீங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க, பிகினர்ஸு நல்லா வளைஞ்ச அடி வரைக்கும் பேக் பீஸுக்கு வந்து குடஞ்சி எடுப்பீங்க. அப்படி எடுத்தீங்க அப்படின்னாலும் பேக்கில் வந்து அப்படியே லைன் லைனாக சுருக்கம் விழுகும். எப்படி முன்பக்கம் வந்து கொக்கி போட்டால் லைன் விழுகுதோ அதே மாதிரி பேக் பீஸ்லேயும் லைன் விழுகும். நம்ம ப்ளவுஸ் ஒன்று போடுறோன்னா கரெக்டாக அப்படியே பூசின மாதிரி இருக்கணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு ஃபிட்டிங்காக நல்லாயிருக்கும். இல்லைன்னா அன்கம்ஃபர்டபுளாக துணி எங்கேயோ ப்ளவுஸ் வந்து உடம்புல இல்லாத மாதிரி ஷோல்டர் கலண்டு விழுகிற மாதிரி இந்த மாதிரி வந்து மிஸ்டேக்லாம் நிறைய வரும். ஸோ இந்த மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஷார்ட்ஸில் போட்ட டவுட் வீடியோ உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் சரி, எனக்கு புரியல அப்படின்னீங்கன்னா, ஏன்னா ஷார்ட்ஸில் வந்து ஒரு அளவுக்கு தான் வந்து கிளியராக சொல்ல முடியும். ஏன்னா ஃபாஸ்ட்டாக தான் போகும் ஷார்ட்ஸு. ஸோ அதில் ஏதாவது உங்களுக்கு கிளியராக வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் கிளியராக இந்த மாதிரி டீட்டெயிலாக வீடியோ போடுறேன். இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.